சிவபெருமானின் தேவார பாடல் பாடப்பெற்ற 274 சிவாலயங்களில் திருவண்ணாமலை மாவட்டம் குரங்கணில்முட்டம் வாலீஸ்வரர் திருக்கோயிலும் ஒன்றாகும். வாலி குரங்கு வடிவில் சிவனை வணங்கியதால் இத்தல இறைவன் வாலீஸ்வரர் ஆனார். இங்குள்ள அம்பாள் இறையார் வளையம்மை நின்ற கோலத்தில் தனி சன்னதியில் இருக்கிறாள். இங்கு சாந்த முகத்துடன் இருக்கும் விஷ்ணு துர்கை இருக்கிறாள். இத்தலத்தில் யமன் காக வடிவில் உண்டாக்கிய தீர்த்தம் கோயிலுக்கு அருகில் காக்கைமடு தீர்த்தம் என்ற பெயரில் உள்ளது. ஞானம் மற்றும் அறிவுத்திறன் வளரவும் சனிதோஷம் நீங்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். வாலீஸ்வரரிடம் வேண்டிக் கொண்டால் குறைவில்லாத வாழ்வும் பிறப்பில்லாத நிலையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவருக்கு விசேஷமாக கரும்புச்சாறு அபிஷேகம் செய்கின்றனர். இவ்வாறு செய்வதால் என்றும் இனிமையான வாழ்க்கை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி சாலையில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் தூசி எனும் ஊரில் இறங்கி அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோயிலை அடையலாம். காலை 7 மணி முதல் 9 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை கோயில் திறந்திருக்கும்.